மாடத்தில் வந்த கிளீரண்டு வந்த கிளீரண்டு அதில் ஆலோலம் பாடி வரும் சொந்த கிளி ஒன்று சொந்த கிளி ஒன்று காத்திருந்த சின்ன கிளி காயம்பட்டு கத்துதடி நேத்து வந்த வண்ண கிளி நெஞ்ச நெஞ்ச கொத்துதடி தத்தல் அடிமானே ತತ್ತಳಿಕೂ ಒತ್ತಕಿಳಿ ಕಿಳಿ ತಾವುದಡಿ ಬಿಟ್ಟು ಕಿಳಿ ಕಿಳಿ ಹಿಂಗೆ ನಿಜಂ ಕಾನುಮಾ பாட்டு எம்பாட்டு நெஞ்சி நிற்கும் தாளாற்று எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சி நிற்கும் பூங்காற்று தாலாட்டு தாலாட்டு தாவி வரும் தேனூற்று ஓம் பொழுது போகணும் எனக்கோ பொழப்ப பார்க்கணும் ஓம் பொழுது போகணும் எனக்கோ பொழப்ப பார்க்கணும் அடிமானே நெஞ்ச தோவைக்கிறார் ராகம் இது